ரோஹிணி ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வந்து கொடுக்க முடியலை, அதாவது நேரம் ஆகுறது அப்படின்றதுனால எங்கள் ஷோரூம்க்கே சுதா வந்துடுறாங்க. சுதா ஷோரூம்க்கு வந்ததும் எங்கள் ரோஹிணிக்கு ரொம்ப பயமாயிடுது. ஏன்னா இந்த விஷயத்தை பற்றி மனோஜ் கிட்ட எதுவும் சொல்லிடுவாங்களோன்னு நினச்சி பயப்படுறாங்க. வாங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு உடனே தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. சொல்லுங்க ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி, இப்போதைக்கு என்னால் பணம் கொடுக்க முடியாது, கொஞ்சம் டைம் கொடுங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. என்னம்மா கொடுக்கும்போது வாங்கும்போது மட்டும் ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டு போறீங்க, கேட்கும்போது மட்டும் ஆளுக்கு ஒரு காரணத்தை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ப்ளீஸ் ஆண்டி தயவு செஞ்சு இங்கே வேணாம் ஆண்டி, நான் உங்களுக்கு அந்த பணத்தை எப்படியாவது திருப்பி கொடுத்துறேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு நிற்கிறேன் இங்கே சுதா வந்துட்டு சரி சரி சீக்கிரமாக கொடுக்க முடிஞ்ச அளவுக்கு உடனே கொடுக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் வா கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இங்கே புதுசாக ஏதாவது பொருள் வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஷோரூமை போய் பார்க்குறாங்க. தனக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துட்டு அதை வாங்கவும் செய்கிறாங்க. சரிம்மா நீ கொடுக்க வேண்டிய பணத்தில் இதை கழிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பில் எதுவுமே போடாம அங்கேருந்து போக, என்ன ரோஹிணி அவங்க எல்லாத்துக்கும் எல்லா இவ்வளோ பொருட்களை எடுத்துட்டு பில் போடாமல் போகிறாங்க அப்படின்னு மனோஜ் வந்துட்டு கோவமாக பேச, இல்லை மனோஜ் அவங்க தரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி இங்கே சமாதானப்படுத்துகிறாங்க. என்னது அவங்க எவ்வளோ பெரிய கோடீஸ்வரவங்க, ஆனால் நம்ம கடைக்கு வந்துட்டு போகிறாங்களேன்னு கொஞ்சம் இடம் கொடுத்தா அன்னைக்கும் அப்படி தான் சொன்னேன் இன்னைக்கும் அப்படி தான் சொல்கிறேன், என்ன நினச்சிட்டு இருக்காங்க அவங்க மனசுலன்னு இங்கே மனோஜ் கோவப்படுறாங்க. மனோஜுடைய கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி ரோஹிணியும் சரி விடு மனோஜ் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வைக்கிறாங்க. அன்னைக்கு சாயந்தரமே வீட்டுக்கு போனதுக்கு பிறகு இங்கே ரோஹிணிக்கு யார்கிட்ட கடன் கேட்கறதுன்னு கூட தெரியல. இப்போதான் வித்யா மேரேஜ் வச்சிருக்கா, அவகிட்ட போய் நம்ம கல்யாணம் கல்யாணத்து சமயத்தில் நம்ம பணமும் கேட்க முடியாது. மகேஸ்வரிக்கு கால் பண்ணி கேட்டு பார்க்குறாங்க. இல்லடி அவ்வளோ ரூபாயெல்லாம் என்கிட்ட இல்லடி, ஏன் மகேஷ் கூட அதை வச்சல்லடி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கும் கூட அந்த பணம் வந்துட்டு அதிகமாக இல்லை அப்படின்றத வந்துட்டு சொல்லவும் செய்கிறாங்க. சரி நான் வேற எங்கேயாவது ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கும் போது தான் இங்கே ரோஹிணிக்கு வந்துட்டு சிந்தாமணியுடைய நினப்பு வருது. சிந்தாமணிக்கு கால் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் தான் பார்த்துட்டிங்கன்னா இங்கே வீட்டுக்கு வந்துட்டு சுதா வராங்க. சுதா வீட்டுக்கும் வரதை பார்த்ததும் கொஞ்சம் பயமாயிடுது. அவங்க கிட்ட தான் டைம் கேட்டிருக்கோமே, ஒருவேளை எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியாமல் இருக்கும்போது மனோஜுக்கு வந்துட்டு ஏற்கனவே இங்கே சுதாவை மேலே இருக்க கோவம் இன்னும் அதிகமாகுது. வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்ருதியும் ஓடி வரேன். ஸ்ருதி உனக்காக ஒரு விஷயத்த வந்து பேசிட்டு போகலான் தான் வந்தேன்னு சொல்ல, வாங்க சம்மந்தின்னு முதல்ல கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க விஜயா அண்ணாமலைன்னு. அப்போ சுதா சொல்கிறாங்க, இல்லை ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நீ வாங்கிட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, எல்லாமே நான் ஷோரூம்லேருந்து வாங்கிட்டேன் மம்மி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா ஷோரூமில் உனக்கு தேவையானதை வாங்கினதெல்லாம் சரி, உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு நானும் ஒரு பங்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்றேன். நாளைக்கு நாம் அதை விட ஒரு பெரிய ஷோரூம்க்கு போய் நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவையான சில பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லும்போது, ஓகே மம்மி, ஆமாம் நேற்று நீங்கள் இங்கே ரோஹினுடைய ரெஸ்டாரண்ட் ரே ரோஹினுடைய ஷோரூம்க்கு வரதா சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தீங்க போலன்னு சொல்ல, ஆ ஆமாம்மா நேற்று நான் வந்துட்டு போயிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆமாம் இந்த காலத்தில் வசதியானவங்களா இருந்தாலும் சரி வசதியே இல்லாதவங்களா இருந்தாலும் சரி சொந்தத்தில் யாராவது ஒரு கொடை வச்சிருந்தா போதுமே அங்கே வந்துட வேண்டியது, ஏனம்மா தாங்க ப்ரைஸ் கம்மி பண்ணிக்கிங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டுன்னு இங்கே கோவத்தில் வார்த்தையை விட ஏய் என்னடா பேசுற அப்படின்னு அங்கே ரவி வந்துட்டு சொல்கிறாங்க. முத்துவும் என்ன இவன் ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னு புரியாமல் முத்து மீனா ஒரு பக்கம் பார்க்க, என்னம்மா உன் புருஷன் என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை ஆண்டி அது வந்து அப்படின்னு சொல்ல வரும்போது உடனே அதுக்கு மனோஜ் சொல்கிறாங்க, நீங்கள் இது மாதிரி ரெண்டு தடவை கடையில் இருக்க பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்கீங்க, ஆனால் ஒரு தடவை கூட அதுக்கான பணத்தை நீங்கள் என்கிட்ட பே பண்ணவே கிடையாது, ரோஹிணிக்கும் பே பண்ணவே இல்லை, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு உடனே மனோஜ் கேட்டுறாங்க. என்ன எங்கள் அம்மாவை பற்றி என்ன பேசுகிறீங்க, என் மம்மி அப்படிப்பட்டவங்களாம் கிடையாது, எந்த பொருள் எங்கே போய் வாங்கினாலும் அதுக்கான பணத்தை பே பண்ணிட்டு தான் வாங்குவாங்க, எங்ககிட்ட என்ன இல்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்ருதி உடனே கோவமா மனோஜை திட்டமும் செய்ய, உங்ககிட்ட இருக்குன்னு தான் தெரியுமே, ஆனால் எடுக்க தானே மாட்டீங்கன்னு உடனே மனோஜ் சொல்ல, என்ன பிரச்சனை வேற மாதிரி போகுதேன்னு எங்கள் ரோஹிணி பயந்து போய் நிற்க, என்னம்மா உன் புருஷன்கிட்ட நீ எதையுமே சொல்லலையா, எத்தனை நாளைக்கு தான் நீ அவன்கிட்ட உண்மை மறைச்சு வச்சிருப்பானே உடனே விஜயா அந்த சுதா கேட்குறாங்க. சுதா கேட்டோடனே எங்கள் ரோஹிணிக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. என்னம்மா என்ன பார்த்துட்டே இருக்குன்னு சொல்லி கேட்க, என்னாச்சு மாமி அப்படின்னு ஸ்ருதி தாமா சுதாவை பார்த்து கேட்க, இந்த பொண்ணு என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்குன்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, ரோஹிணி எதுக்கு உங்ககிட்ட ரெண்டு லட்சம் கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க, ரெண்டு லட்சம் ரூபாய் கடனை வீட்டுக்கு வீடு தேடி வந்து வாங்கிட்டு தான் போணுச்சு, அது மட்டும் இல்லாமல் அதுக்கான கடனை நான் திருப்ப கேட்டும் கூட அந்த பொண்ணு என்கிட்ட அந்த பணத்தை திருப்பி கொடுக்கல, அதுக்காக தான் நானும் ஷோரூம்ல இருக்க பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு போனேன் அப்படின்னு சொல்ல, ஓ கடன் கொடுக்கலன்னா இப்படி வேற ஒரு ட்ரிக் இருக்கா என்ன, ஏன் மீனா இது நமக்கு தெரியாம போச்சே, அப்போ இவன் நமக்கு கொடுக்க வேண்டிய இருபத்தெட்டு லட்ச ரூபா பணத்துக்கு ஷோரூமே எழுதி வாங்கினாலும் பத்தாதே அப்படின்னு சொல்றாங்க. சும்மா இருங்கங்க அப்படின்னு மீனா இங்க முத்துக்கிட்ட சொல்ல, உடனே அங்க நின்றுட்டு இருக்க ஸ்ருதி கேட்குறாங்க, என்ன மம்மி சொல்றீங்க ரெண்டு லட்ச ரூபா கடனா அப்படின்ற மாதிரி ரோஹிணியை சந்தேகத்தோட பார்க்க, ஆமா அன்னைக்கு கூட இந்த நகை விஷயத்துல ஆண்டிக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுக்கணும்னு என்கிட்ட கூட வந்து கேட்டீங்களே, நான் கூட தேவையா இருந்தா மட்டும்தான் அந்த பணத்தை கொடுப்பேன், நீங்க ஆண்டிக்கு இந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லைன்னு சொன்னேன், ஆனாலும் அதையும் கேட்காம நீங்க எங்க அம்மா கிட்ட போய் கடன் வாங்கி கொடுத்துருக்கீங்களா ரோஹிணி அப்படின்னு கோவத்தோட எங்க ஸ்ருதியும் கேட்க, ஏய் என்ன இது இவங்க சொல்றதெல்லாம் உண்மையானு விஜயாவும் கேட்குறாங்க. இல்லை ஆண்டி அன்னைக்கு பணம் எங்கேயுமே கேட்டு கிடைக்கல, நீங்க வேற பணம் கே வேணும்னு சொல்லி உறுதியா இருந்தீங்க, அதுக்காக தான் ஆண்டி அந்த பணத்தை நானும் அப்படின்னு சொல்லும்போது இதை பார்த்துட்டு இருக்க அண்ணாமலைக்கு கோவம் தான் வருது. உன்னாலதான் விஜய் இந்த வீட்டில் பிரச்சனைகள் எல்லாம் வேற மாதிரி போயிட்டே இருக்குன்னு சொல்லி அண்ணாமலை விஜயாவை பார்த்து திட்டிட்டு, ஏமா முதல்ல அவங்க பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கான வழியை பாருமா அப்படின்னு சொல்றாங்க. நான் ஒன்றும் இந்த பணத்துக்காக இங்கே வந்து நிக்கல சம்மந்தி, ஆனாலும் உங்க வீட்டு பையன் என்னை அவமானப்படுத்தும் போது அதையும் கேட்டுக்கிட்டு நான் பொறுத்து போகணும்னு அவசியம் இல்லைல்ல. இங்கே பாருமா அந்த பணத்தை திருப்பி கொடு, அதை நான் இப்போதைக்கு நான் வாங்கிட்டு போகணும்னு வரவும் இல்லை, அதை பற்றி பேசிட்டு உன்னை பற்றி இந்த விஷயத்துல வீட்டில் சொல்லணுன்ற அவசியமும் எனக்கு கிடையாது. உன் புருஷன் அமைதியாக இருந்திருந்தாருன்னா நான் இந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்கவே மாட்டேன். சரிம்மா ஸ்ருதி நான் கிளம்புறேன், நாளைக்கு காலையில் நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சுதா கிளம்பி போகிறாங்க. எங்கள் ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டு, ரோஹிணி அப்படியே தடமாறி நிற்க, என்னம்மா நீ ரெண்டு லட்ச ரூபா கடனை போய் நீ சம்மந்தி வீட்டில் வாங்கியிருக்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இல்லைங்கள் எனக்கு யாரையுமே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. உனக்குன்னு யாராவது இருந்தால் தானே நீ போய் அவங்க கிட்ட போய் பணம்னு நிற்க முடியும், உனக்கு தான் யாருமே இல்லையேன்னா. எங்கள் விஜயா வந்து ரோஹிணியை பார்த்துட்டு ரோஹிணிக்கு கண்ணெல்லாம் கலங்கி போய் நிற்கிது.
உடனே ஸ்ருதி வராங்க. என்னதுங்க நீங்கள் ஆண்டிக்கு பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆண்டி இந்த விஷயத்தில் நீங்கள் பணமே கேட்டிருக்க கூடாது. பிரச்சனை முழுக்க முழுக்க உங்ககிட்ட இருந்து தான் ஆரம்பமாகுது. அதை முதல்ல நீங்கள் மாற்றிக்க பாருங்கன்னு சொல்ல, என்ன நீ என்னையவே பேசுகிற, உங்கள் அம்மா கிட்டே இவ பணம் கேட்டது தப்பாக தெரியலையான்னு சொல்லி கேட்க, தப்பு தான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை கேட்டது யாருக்காக? உங்களுக்காக. உங்களுக்கு எதுக்காக ரோஹிணி பணம் கொடுக்கணும்? அதை அவங்க கேட்டிருக்கணும். ஆனால் அவங்க மனோஜ் கூட சந்தோஷமா வாழணுன்றதுக்காக நீங்கள் சொல்கிறதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதே அவங்க இடத்துல நான் இருந்திருந்தேன்னா வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறீங்கன்னு ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிடுவேன். ஆனால் அது நான் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்லிட்டு போக விஜய் அப்படியே வாயை பிளந்தபடி நிற்கவும் செய்கிறாங்க. ரோஹிணி பத்தாத்துக்கு இந்த ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்கினதை நினச்சி ரொம்ப அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கவும் செய்கிறாங்க. சீக்கிரமா ரோஹிணி அந்த பணத்தை திருப்பி கொடுன்னு சொல்ல, உங்ககிட்ட ஏதாவது பணம் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நீ ஏற்கனவே கடையில் மூணு லட்சம் பணத்தை காணும், இப்போ போய் என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணத்தை ஸ்ருதியோட அம்மாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். அவங்க கடையில் எடுத்துட்டு போன பொருட்களுக்கு கணக்கு வச்சாலும் எல்லாமே சரியா இருக்கும். ஆனால் அதெல்லாம் கணக்கு வைக்காம நீ பாட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டே இருக்க. என்கிட்ட அவ்வளோ பணமெல்லாம் இல்லை ரோஹிணி, அப்படியே பணம்லாம் வேணும்னா மொத்தமாக இந்த ஷோரூமே அழிச்சா மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனோஜ் ரொம்ப கோவப்பட, அதுவும் பிரச்சனை நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப மனசுடைஞ்சு போய் நிற்கவும் செய்கிறாங்க. அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க மீனா எங்கள் ரோஹிணியை பார்த்து, என்றைக்குமே ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது ஹஸ்பண்ட் மட்டும்தாங்க உதவி செய்வாங்க. ஆனால் உங்கள் ஹஸ்பண்டே உங்க தூக்கி எறியார் எறிகிறார் அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்கள் அவர்கிட்ட நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் பாருங்க அப்படின்னு இங்கே மீனாவும் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட எங்கள் ரோஹிணிக்கு பயங்கர கோவமா, அதே நேரத்தில் அங்கே இந்த மனோஜ் இப்படியெல்லாம் சொல்லிட்டு போனதை நினச்சி எரிச்சலும் தான் வருது. அதுவும் இல்லாமல் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எப்படி திருப்பி கொடுக்க போறேன்னு தெரியல நினச்சிட்டு வித்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. வித்யா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ரோஹிணி சொல்லு அப்படின்னு வித்யா சொல்லும்போது, அவசரமாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரோஹிணி இந்த ஸ்டே இந்த சுச்சுவேஷனில் போய் பணம் கேட்குறேன்? நாங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக பணத்தை ஏற்பாடு பண்ணி இப்போ தான் நாங்கள் அதுக்காக எல்லா செலவுகளையும் பார்த்துட்ருக்கோம். கையில் பணமும் அந்த அளவுக்கு இல்லை ரோஹிணி, தயவு செஞ்சு என்னை தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்ல உடனே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க வித்யா. இப்போ இவளும் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாலேன்னு வருத்தத்தோடு இருக்க தான் செய்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு எங்கள் ரோஹிணிக்கு தெரியவும் இல்லை. ஏற்கனவே திருடியாச்சு, பொய் சொல்லியாச்சு, ஏமாத்தியாச்சு. திரும்ப போய் இந்த ரெண்டு லட்சம் பணத்துக்கு நான் யார்கிட்ட போய் நிற்பன்ற மாதிரியான யோசனை தான் ரோஹிணிக்கு வருது. சிந்தாமணி கிட்ட கேட்கலாமான்னு ஒரு யோசனை வருது. அப்பதான் முத்து இங்கே மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, பாத்தியா இந்த பார்லர் அம்மாவை எவ்வளோ கீழ்த்தரமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கு பாத்தியான்னு சொல்லும்போது, அட ஆமாங்க நானும் இதெல்லாம் யோசிச்சு கூட பார்க்கல. அவங்க போய் இங்கே ஸ்ருதி அம்மா கிட்ட பணத்தை வாங்கி கடைசியில் அவங்களால அசிங்கப்பட்டதான் மிச்சம் அப்படின்னு மீனாவும் முத்துவும் தனியாக பேசிக்கிட்டு இருக்கவும் செய்கிறாங்க. இந்த பார்லர் அம்மா இப்பன்னு இல்லை, எப்பயுமே திறந்த போகிறதில்ல. இது பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருக்கு, ஒரு நாள் என்கிட்ட சிக்க தான் போகுது, அன்னைக்கு அந்த பார்லர் அம்மாவுக்கு இருக்கு அப்படின்னு முத்துவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரோஹிணி பயத்தோட உள்ள நின்றுட்டு இருக்கவும் செய்கிறாங்க.